ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்தழகு வரும் வாரங்களில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்க போகுதுங்கிறத ஒரு குட்டி ப்ரொமோ விட்டுருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ரெஜினா என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது இந்த சேகரை ஒரு பெரிய கேஸில் உள்ளே தள்ளிடணும். நையி நையின்னு பணம் பணம்னு நச்சரிக்கிறான். இவனுக்கு பணத்தை கொடுத்துட்டே இருந்தாலும் கூட பரவாயில்ல, பணத்தை விட பெருசான ஒரு ஆபத்தை இங்கே வீட்டில் வந்து சொல்லிட்டானா என்ன ஆகுறது, நம்ம பொண்ணோட வாழ்க்கை அம்பேல் ஆயிருமே அப்படின்னுட்டு என்னமோ ஒரு திட்டம் போடணும் அப்படின்னு பிளான் போடுறாங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி அங்கே இருக்கிற தனத்தை பிடிக்கிறாங்க. தனத்தை கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. என்னம்மா என்னம்மா செய்ய, ஏன் கூப்பிட்டீங்கன்னு தனம் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க நடந்ததை எடுத்து சொல்கிறாங்க. என்ன தான் பொய் பொய்யா சோடிக்கிறாங்க. நான் கோர்ட்டில் வாதாடுவேம்மா, அதில் ஒரு பாவம் அந்த பையன் என்ன பண்ணான் தெரியுமா, ஒரு புருஷன் பொண்டாட்டியை பயங்கரமாக குடிச்சு பயங்கரமாக கொடுமைப்படுத்துகிறான். பத்தாததுக்கு வப்பாட்டி அப்படி இப்படின்னு வச்சு திரியிறான். அதனால அந்த பொண்ணு பாவம் ரொம்பவே பயங்கரமாக நொந்து போச்சு. குடிச்சு குடிச்சிட்டு தினமும் அடித்தான். அதனால கேஸ் போட்டாங்க. அவங்க வீட்டில் கேஸ் நடந்துச்சுப்பா. நான் வந்து அந்த பொண்ணுக்கு சாதகமாக நான் தீர்ப்பு வழக்கு வாங்கி கொடுத்துட்டேன். தீர்ப்பு வாதாடி அதில் என் மேலே செம்ம காண்டாயிட்டான். என்ன பண்ணுறான், பயங்கரமாக குடிச்சிட்டு வந்து என்கிட்ட வந்து பணம் பணம்னு கேட்டு நச்சு எடுக்கிறான். அந்த பொண்ணோட குழந்தையவே எடுத்துக்கொண்டே விற்றுருக்காமா, நான் எப்படிம்மா நான் விட முடியும் அப்படிங்கிறாங்க. அதனால தான் நான் அவனுக்கு வந்து வந்து தீர்ப்பு வாங்கி கொடுத்துட்டேன்னா அவன் என் மேலே பயங்கர கோவத்தில் இருந்துட்டு பணம் தர்றியா இல்லையா, உன்னை நான் கொலை பண்ணட்டான்னு என்னை மிரட்டுறாமா, என்னம்மா பண்ணுறது அப்படின்னு அழுது நடிக்கிறாங்க ரெஜினா. உடனே தானா என்ன பண்ணுறாங்க, ஐயோ இப்படிலாம் பண்ணுறானா, அவனை சும்மா விடக்கூடாது, எப்போ கட்டின பொண்டாட்டியை அப்படியே கை நீட்டி அடிக்கிறானோ அதை விட தன் பெத்த பிள்ளையவே விற்றுருக்கானே, அவனா ஒரு மனுஷனா, அவனை ஜெயிலில் பிடிச்சி போடுங்கம்மா அப்படிங்கிறாங்க. எங்கேம்மா பண்ணுறது, அவன் எப்படியாவது வெளியில் வந்துடுறான். அது வந்துட்டு இப்போ என்னை பாரு, என்ன மாதிரி வக்கீலாம் நல்லது தான் நாங்கள் பண்ணுறோம், எங்களை போட்டு இப்படி படுத்து எடுக்கிறாங்க, இப்படியெல்லாம் பிளாக்மெயில் பண்ணால் நான் என்னம்மா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. நீ எனக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணுறியா தானோ? சொல்லுங்கம்மா, நீங்கள் நல்லது தான் பண்ணுறீங்க, உங்களுக்கு நான் என்ன உதவி பண்ணுறது, நான் கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, நீ வந்து அவன் கையை பிடிச்சி இழுத்துட்டான் அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னேன்னு வைவேன், அவன் நட்டா நான் பேச்சு கொடுத்துட்ருக்கேன், அப்போ வந்து நீ இப்படி சொல்லு, டக்குன்னு உடனே போலீஸுக்கு கால் பண்ணி வந்து அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ளார போட்டுடலாம். அவன் பொண்டாட்டியை கொடுமைப்படுத்தினதுக்கும் அவன் பிள்ளையை கொண்டு போய் விற்றதுக்கும் அவனுக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணுமா, எனக்கு ஹெல்ப் பண்ணுவியா அப்படிங்கிறாங்க. தனமும் தான் பிள்ளையும் இப்படி தானே தான் புருஷன் விற்றான் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் ஒரு குழந்தையும் அவங்க அம்மாவும் காப்பாற்றப்படணும் அப்படிங்கிறக்காண்டி என்ன பண்ணுறாங்க, சரின்னு சொல்லி ரெஜினாவோட திட்டம் தெரியாமல் சரின்னு சொல்லிடுறாங்க. அப்படியே அந்த சேகருக்கு பணம் கொண்டுக்கிட்டு வர்றேன் அப்படின்னு எங்கே நிற்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இருக்கிற இடத்தையும் சொல்லிடுறான் சேகர். இங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க தனத்தை. அவன் பொண்டாட்டி புருஷன்னு தெரியாமல் போயிட்டுருக்காங்களா. அங்கே போயிட்டுருக்கையிலே சேகர் பார்த்துட்றான், என்ன இது நம்ம பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வராங்களே இந்த அம்மா அப்படின்னுட்டு டக்குன்னு அப்படியே தலைமறைவாயிடுறாங்க. இங்கே ரெஜினா தேடி தேடி பார்க்குறாங்க, எங்கே அவனை காணுமே அப்படின்னுட்டு. என்ன தானா ஆளை காணுமே அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணால் அவன் எடுத்துட்டு, என்னம்மா வக்கீலம்மா, உங்கள் வக்கீல் புத்தியை ஏன்ட்ட காமிக்கிறீங்களா, கூடவே ஆளை கூப்பிட்டு வந்திருக்கீங்க, தனியாக வரணும்னு தெரியாதா, இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் தனியாக தாம்மா டீல் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாங்க.
எப்படியோ கண்டுபிடிச்சிட்டானே அப்படின்னுட்டு, இங்கே பார், நான் யாரோ எனக்கு தெரிஞ்ச எனக்கு உடம்புக்கு முடியல, தெரிஞ்ச பொண்ணை கூட்டிகிட்டு வரேன், உனக்கு என்ன அதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து பணத்தை வாங்கிக்க அப்படிங்கிறாங்க. எனக்கு இப்போல்லாம் ஒன்றும் பணம் வேணாமா, எனக்கு பணம் முக்கியம்தான், அதை விட என் உயிர் எனக்கு முக்கியம், என் பாதுகாப்பு எனக்கு முக்கியம், அதனால் இன்னைக்கு வேணாம், ஆள் இல்லாமல் தனியாக வாங்க, அப்போ வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருமா, அவன் எஸ்கேப் ஆகிட்டாமா, எவ்வளோ பெரிய கில்லாடியாக இருக்கான் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னம்மா இப்படிலாம் இருக்கானே, அவனை நாளைக்கு சும்மா விடக்கூடாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தனியாக தெரியாமல் வாமா, நானும் தனியாமல் போகிறேன், தெரியாமல் தனியாக போகிறேன், அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு ரெஜினா ஐடியா சொல்கிறாங்க. அஞ்சலிகிட்ட வந்து என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்களா. போச்சுடி, அவன் இந்த தனத்தை கூட்டிகிட்டு போனான்னா கண்டுபிடிச்சிட்டான் போல இருக்கு, அதனால எஸ்கேப் ஆகிட்டான், இன்னைக்கு அவன் மாட்டி இருந்திருப்பேன் போச்சு அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீ பண்ணுற, சீக்கிரம் ஏதாவது பண்ணுமா, இந்த சேகரால் என் வாழ்க்கை செதஞ்சிரும் போல இருக்கே அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருடி, அவ்வளோ சீக்கிரத்தில் பூமி உனக்கு கிடச்சிருவானா, நீ தான் பூமி பூமின்னு சாகுற, பூமியை விட்டுட்டு விட்டு தொலைடினாலும் கேட்க மாட்டேங்கிற. அம்மா என் பூமியை பற்றி தப்பாக பேசாமா, ஆ போதும் போதும் இதை மட்டும் சொல்லிக்க அப்படின்னு சொல்லி சோகமாக இருக்காங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியலடி அப்படிங்கிறாங்க. அம்மா நீ தாம்மா எனக்கு ஆதாரமே, நீ இல்லைன்னா எனக்கு என்னம்மா, நீ ஏன் இப்படி சோகமாக இருக்கலாமா, எனக்கு பூஸ்டே நீதாம்மா, ப்ளீஸ்மா தைரியமாக இருமா அப்படிங்கிறாங்க. சரி சரி நான் இருக்கிறேன், அப்புறம் வேற என்ன பண்ணுறது, வழி என்ன அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே முத்தழகுக்கிட்ட போகிறாங்க தனம். என்ன தனம், ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? இல்லைங்கம்மா என்னத்தம்மா சொல்கிறது, இந்த உலகத்தில் ஆண்கள் சில பேர் ஏன் தான் இப்படி இருக்காங்கன்னு தெரில. நான் கூட என் புருஷன் மட்டும்தான் இப்படி குடியாரனா இருக்கான், பொண்டாட்டியை போட்டு அடிக்கிறான், குழந்தைய விற்கிறான்னு நினச்சிட்டு இருந்தேன். இதே மாதிரி தான் நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படிங்கிறாங்க. நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. ரெஜினா கூட்டிகிட்டு போனது இந்த மாதிரிலாம். ரெஜினா நல்லது பண்ணுச்சா, ஆச்சரியமா இருக்கே, ரெஜினா இப்படிலாம் நல்லது பண்ண மாட்டாங்களே அப்படின்னு முத்தழகு சொல்கிறாங்க. என்னம்மா பண்ணுறது, ஒரு சில நேரங்களில் நல்லவங்களாம் நடந்துக்கலாம் இல்லையா, எல்லா நேரத்துலையுமா கெட்டவங்களா இருக்க முடியும் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. சரிம்மா அந்த குடிகாரனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் அவங்க திருத்த பார்க்கலாம் அந்த புருஷனை அப்படின்னு முத்தழகு சொல்கிறாங்க. சரிம்மா இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கல, நீனும் நல்லா என்ன பண்ணுறதுன்னு யோசிப்போம் அப்படின்ட்டு, ஒன்றும் இல்லை நம்ம தனியாக போவோம், நான் என்னையும் கூட்டிகிட்டு போ, தனியாக போயிடலாம், அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்துருவோம், அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம் அப்படின்னு முத்தழகு பேசுகிறாங்க. அதே மாதிரி மறுநாள் என்ன பண்ணுறாங்க, நான் தனியாக தான் வரேன் அப்படின்னு ரெஜினா போகிறாங்க. சேகருக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, ஆனால் கையில் 10 பைசா கூட பணம் வச்சுக்கல, அவனை பிடிச்சி மாட்டி விடுறக்காண்டி தான் போயிட்டுருக்காங்க ரெஜினா. ஆனால் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா முத்தழகுகிட்ட யதார்த்தமாக அவங்க தானா சொல்லி வந்துட்டு இருக்காங்க, போயிட்டே இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா சேகர் ஒரு இடத்துல ஒளிஞ்சு நிற்கிறாங்க. போகிறாங்க ரெஜினா போயிட்டு, டேய் என்னடா ஏன்டா பணம் வாங்குறதுக்கு உனக்கு அவ்வளோ திமிரா, நேற்று ஏன்டா போனேன் அப்படிங்கிறாங்க. அப்போதைக்கு தனம் பார்த்துட்டு இந்த அம்மா என்ன என் புருஷனோட பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. முத்தழகுகிட்ட சொல்கிறாங்க, ஏம்மா அது என் புருஷன்மா. உங்கள் புருஷனா அப்படிங்கிறாங்க. ஆமாம், இவங்க ரெண்டு பேரும் ஏன் பேசணும், அப்போ இவனா என் பிள்ளைய வித்தவன், ஆமாம் கரெக்டு தான், என் பிள்ளை இவன் தாம்மா வித்தான் அப்படிங்கிறாங்க. என்னை இவன் போட்டு அடிப்பாமா, ஆனால் கோர்ட்டு கேஸ்லாம் போகலையே, இந்த அம்மா என்கிட்ட ரீல் சுற்றுனாங்களே, அப்போ விட்டது பூரா ரீலா அப்படின்ட்டு இந்த அம்மாச்சே நல்லவங்க நினச்சிட்டேனே இவங்க பேசுனதெல்லாம் நம்பி, அப்போ இந்த குழந்தைய என்ன பண்ணா அப்படின்னு யோசிச்சு பார்க்குறாங்க. அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. ஏம்மா நீங்கள் மட்டும் சொகுசாக பெரிய வீட்டுக்குள்ளே பூந்துருக்கீங்க, சும்மா இல்லைம்மா, 10 மாதம் சுமந்து பெற்ற என்னோடய குழந்தைய உங்ககிட்ட கொடுத்துருக்குறேன், அதை வாங்கிட்டு நீங்கள் ராஜாவாட்டம் வாழ்வீங்க, நீங்கள் கொடுக்குற 5 10 வாங்கிட்டு நான் போக முடியுமா, எனக்கு சொலையா 5 லட்சம் வேணும் அப்படிங்கிறாங்க. என்னடா அது 5 லட்சம் கேட்குற, இதெல்லாம் ஓவரு, நீங்கள் கொடுக்கலன்னா நான் அந்த டாக்டர் அம்மாட்ட போய் கேட்பேன், டாக்டர் அம்மா கொடுக்க போகிறாங்க. டேய் என்னடா இப்படி பண்ணி தொலைக்கிற, சரிம்மா இப்போ காசு எவ்வளோ கொண்டாந்துருக்கீங்க கொடுங்க அப்படிங்கிறாங்க. காசு இந்த அம்மா கொண்டாந்தா தானே கொடுக்க முடியும். டக்குன்னு தனத்தை பார்க்குறாங்க. எங்கே நிற்கிறா தனம், வாடி வாடி வந்து சீக்கிரம் என் கையை பிடிச்சிருந்தான்னு சொல்லுவா அப்படின்னு பார்த்தா தனமும் முத்தலும் ஒளிஞ்சுக்கிறாங்க. என்ன இங்கே நடக்குது அப்படின்னு அப்படியே பதறி போயிடுறாங்க. அப்போ என் பிள்ளை இவகிட்ட தான் கொடுத்துருக்கானா, அஞ்சலிகிட்ட இருக்கிறது என்னோட குழந்தையா, அது பெண் குழந்தையாச்சே, எனக்கு பிறந்தது ஆண் குழந்தைன்னு சொன்னாங்க. அப்போ இவன் எவ்வளோ பொய் சொல்லியிருக்கான், அதில் இது ஒரு பொய்யா இருக்குமோ அப்படின்னுட்டு என்ன பண்ணுறாங்க, முத்தலை கூட்டிகிட்டு வாங்கம்மா நம்ம இங்கே போகவே வேணாம் அப்படின்னு அங்கேருந்து போயிடுறாங்க. என்னன்னு திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. எங்கம்மா காசை கொடுங்க அப்படிங்கிற ஃபோன் வருது. அங்கே ஃபோன் வந்தகையோட ரெஜினா என்ன சொல்கிறாங்க, டேய் பணத்தை உனக்கு நான் குறைச்சி தானே எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க ரெஜினா. என்ன பண்ணுறாங்க, நேராக தானே டாக்டர்கிட்ட போகிறாங்க. அங்கே பிரசவித்த டாக்டர்கிட்ட போயிட்டு சொல்லுங்கம்மா டாக்டர் அம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடிச்சு பிடிச்சி அழுது கெஞ்சி கேட்குறாங்க. எனக்கு பிறந்த பொன் குழந்தையா, அந்த குழந்தைய என்ன பண்ணார், என் புருஷன் உங்ககிட்ட தான் கொடுத்தாராமே, யார்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி அழுது கெஞ்சி கேட்குறாங்க. அப்போ அந்த அஞ்சலிகிட்ட தானே கொடுத்துருக்கீங்க, என் புருஷன் சொல்லிட்டான், அந்த ரெஜினாட்ட பேசுனது எல்லாமே நான் கேட்டுட்டேன் அப்படி இப்படின்னு துடிச்சு போகிறாங்க. பெத்த மனசு இல்லையா அந்த அப்படியே டாக்டர் அம்மா மறுபடியும் மறுபடியும் குழப்பத்தை உண்டு பண்ண வேணாம், ஏன்னா நம்ம பிள்ளைய மாற்றினதுக்கு சம்மதிச்சோம்னா நம்ம பேர் ஏதாவது ஆயிருமே அப்படின்னு அப்பவும் பயப்படுறாங்க. இப்போவாது உண்மையை சொல்லி தொலைச்சிருக்கலாம் அந்த டாக்டர் அம்மா. இந்த டாக்டர் அம்மா 4 குத்து குத்தணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, டாக்டர் அம்மா ஆமான்னு மண்டையை ஆட்டிடுறாங்க. அப்படியே சந்தோஷமாக என் குழந்தை ஏன்ட்ட தான் இருக்கா அப்படின்னு அங்கேருந்து வர்றாங்க. தானோ வந்துட்டு அப்படியே முத்தழகு ரூமுக்கு போகிறாங்க. அங்கே குழந்தை அப்படியே படுத்து கிடக்கு. அப்படியே பால் கொடுத்துட்டு போட்டிருக்காங்களா, அந்த குழந்தைய அள்ளி அணைக்கிறாங்க. பாப்பா பாப்பா மீனாட்சி பாப்பா, நீ என்னோட குழந்தையா பாப்பா, நான் பெற்ற குழந்தையா பாப்பா அப்படின்னு சொல்லி அள்ளி அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க. அங்கே வர்றாங்க அஞ்சலி. என்ன இது புதுசாக ஒரு கதை இருக்குது, ஏன் குழந்தையா அப்படின்னு இவ அள்ளி அணைக்கிறாளே, இவ எதுக்கு இப்படி பேசணும், ஐயோ போச்சா மறுபடியும் ஒரு குழப்பமா அப்படின்னு அம்மா அப்படின்னு ஓடுறாங்க. ரெஜினாட்ட போய் கேட்குறாங்க, அம்மா இது என்னம்மா புது குழப்பமா இருக்குது, அவ வேலைக்காரி தானா இருக்காளே, அவள் என்னோட குழந்தைய தான் குழந்தைன்னு அள்ளி கொஞ்சிக்கிட்டு இருக்கிறா, என்னம்மா ஆச்சு, ஏதாவது உழைப்பு தொலைஞ்சியா? இல்லையடி நான் சேகர்கிட்ட கூட்டிகிட்டு போனேன் அவ்வளோதான், அவள் எதுவும் ஒட்டு கேட்டுட்டாலோ, ஐயோ குழப்பமா போச்சு, மொதல் போய் என் பிள்ளைய தூக்கிட்டு வரணும் அப்படின்னு அங்கேருந்து அஞ்சலி கிளம்புறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகலாம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.